நீ டேஸ்ட் பண்ணுறியா ராகி?
நீங்க சாப்பிடுங்க, நீங்க சாப்பிட்டு சொல்லுங்க.
சூடா
சுட சுட இருக்கு.
பாருங்க, அவ்வளோ சூப்பராக வருது பாருங்க. அவ்வளோ வார்த்தையா இல்லை, உண்மையாக சொன்னேன், அவ்வளோ சூப்பராக இருக்கு, அந்த டேஸ்டாக இருக்கு பாருங்க. அப்படி உள்ள நல்லா ஜூஸியாக இருக்கு, வெளியில நல்லா மொறு மொறுன்னு இருக்கு. சாப்பிட்றதுனால எனக்கு பேச்சு வர மாட்டேங்குது. கண்டிப்பாக நீங்கள் வீட்டில் இதை ட்ரை பண்ணி பாருங்க. கண்டிப்பாக குட்டீஸ் நீங்கள் வாங்கி கொடுங்க, உங்களுக்கு பிடிக்கும்.
இது ஒரு டிஃப்ரெண்டா செய்யணுன்றதுக்காக ஒரு இன்ஸ்டன்டா நம்ம செய்வோம் சிக்கன் அப்படின்னு தான் அன்னைக்கு செஞ்சோம்.
ம் ம் ஏன்னா நம்ம வீட்டில் செய்யறது லேட்டாகும். இதெல்லாம் டக்குன்னு வந்தோமா போட்டோமா கொஞ்சம் நேரம் சாப்பிட்டு போயிட்டே இருக்கலாம். ரொம்ப பசியில் வரோம்னு வைங்களேன், இதை செஞ்சோன்னா குழந்தைங்க பேசாமல் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அதுக்குள்ள மற்ற வேலையை செஞ்சு முடிச்சிடலாம். அதனால தான் இதை இன்னைக்கு உங்களுக்கு நாங்கள் ட்ரை பண்ணோம். ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்னு கடவுளை வேண்டிக்கிறோம். தொடர்ந்து எங்களை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். எங்கள் வீடியோஸாக பார்த்துட்டு இருக்கீங்க, நிறைய கமெண்ட்ஸ் கொடுக்குறீங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுறீங்க. Thank you. இன்னைக்கு ராகி ஒரு ஸ்பெஷல் ரெசிபி உங்களுக்காக கொண்டு வந்திருக்காங்க. என்வி என்னன்னு கேட்போம். என்ன ராகி பண்ண போற?
இன்னைக்கு சிக்கன் லெக்.
ஆ, சிக்கன் லெக்.
அது வந்து எப்படின்னா, இன்னைக்கு வந்து இஞ்சி பூண்டுலாம் சேர்க்க போறது இல்ல.
ஆ, ஓகே ஓகே. ஆ, ஓகே.
ரெடிமேட் மசாலா வாங்கி வச்சிருக்கேன்.
ஆ, ஓ, இன்ஸ்டண்ட்டாக செஞ்சுக்கலாம்.
உடனே செய்யற மாதிரி இன்ஸ்டன்டா செஞ்சிடலாம்.
மசாலா தடவி நம்ம அப்படியே என்ன பண்ண போறோம், எண்ணெயில் பொரிக்க போகிறோம்.
அப்படியே செஞ்சிடலாம். எண்ணெயில ஃப்ரை பண்ண போறேன்.
சூப்பர் சூப்பர், நல்லா இருக்கும்.
இது வந்து நீங்க ரைஸ்க்கும் சாப்பிட்டுக்கலாம், சும்மா சும்மா கூட நீங்க சாப்பிட்டுக்கலாம்.
ஈவினிங் டிஃபனாக கூட அதான் மழை காலம், அந்த குளிருக்கு ஈவினிங்கில் வந்து ஒரு டீயும் இந்த ஸ்நாக்ஸ் இருந்தால் போதும், சூப்பராக இருக்கும்ல.
ஆமா,
வாங்க ட்ரை பண்ணி பார்ப்போம். அடுத்தது போய் செஞ்சு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கி நாங்கள் யூஸ் பண்ணுற மிக்ஸ் வந்து இதான் பாருங்க, இதான் இன்ஸ்டன்ட் ஃப்ரைடு சிக்கன் மிக்ஸ். இது வந்து ஆன்லைனில் வாங்கினோம் நாங்கள். உங்கள் ப்ராடக்ட் எல்லாமே நல்லா இருக்குது. இவங்களுடைய பேஸ் வந்து ஆக்சுவலாக பாலக்காடு, கேரளா பாலக்காடுல அவங்க கம்பெனி வச்சுருக்காங்க. எல்லா இதுவுமே ஈஸியாக இருக்குது, எல்லா மிக்ஸுமே ஈஸியாக இருக்குது. நம்ம யூஸர் பண்ணுறது தான். அதனால் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணலாம். நீங்கள் உங்களுக்கு வேணால் நான் பின்னாடி வந்து கடைசியில் வந்து உங்களுக்கு அட்ரஸ் போடுறேன், லிங்க்கு கொடுக்குறேன், நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் எப்படி செய்கிறதுன்னு உங்களுக்கு சொல்கிறேன். இது வந்து 100 கிராம்ஸு.
சிக்கனை மேரினேட் பண்றதுக்கு ஐஸ் வாட்டர் ஃபர்ஸ்ட் இதுல சேர்த்துக்கணும்.
ஓ, நார்மல் வாட்டர் யூஸ் பண்ணக்கூடாது.
ஆமா, ஐஸ் வாட்டர்.
ஆமாம், சில்லு வாட்டரில் தான் நம்ம இதை.
ஆமா, அதை டிப் பண்ணி எடுத்து டஸ்ட் பண்ணும் சிக்கனை.
ம், ஓகே ஓகே ஓகே.
சிக்கனை சில் தண்ணியில போடணும்.
ம், ஓகே, நல்லா பார்த்துக்கோங்க. சில் வாட்டரில் தான் நம்ம இதை செய்ய போகிறோம்.
ஆமா,
ஓகே ஓகே.
டிப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இதை எடுத்து இதுல டஸ்ட் பண்ணணும்.
ஆ, ம் ம், சூப்பர்.
அப்படியே அந்த பவுடர் எடுத்து ஒன்று ஒன்றா அது மிக்ஸ் பண்ணணும்.
ம் ம், நல்லா ஃபுல் கோட்டிங்.
ஆமா,
ஓகே, இப்போ நம்ம வந்து 500 கிராம்ஸு சிக்கன் எடுத்திருக்கோம் இல்லை?
ஆமாப்பா.
ஆமாம். இந்த பவுடர் வந்து 100 கிராம்ஸ் பேக்கெட்டு. இது வந்து 500 to 750 வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம்.
எடுத்து பிளேட்ல வச்சிடணும்.
ஓகே ஓகே. இதே மாதிரி எல்லாத்தையும் செய்யணும்ல?
ஆமாம்.
ரொம்ப ஈஸி தான், டக்குன்னு செஞ்சிடலாம். இது வந்து ரொம்ப நேரம் வெயிட் பண்ணணும் அவசியம் இல்லை. அது இன்ஸ்டன்ட் மிக்ஸ் தான். அதனால் நீங்கள் உடனே போட்டு உடனே சிக்கன் இருந்துச்சுன்னா டக்குன்னு செஞ்சிடலாம். பாருங்க, அழகாக கோட் ஆயிடுச்சு பாருங்க. ஓ சூப்பர். இப்போ சிக்கன் நம்ம செய்ய போகிறோம். ஃப்ரை பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்து நாங்கள் புதுசாக ஒரு லைட்டர் ஒன்று வாங்கியிருக்கோம். இது ஒரு மாதமாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த லைட்டரை பற்றி உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணும். இது வந்து எலக்ட்ரிக் லைட்டர். இது பாருங்க, இதில் வந்து சி டைப் இருக்குது, நம்ம ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். இதில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு மேலே அமுக்குனீங்கன்னா, மேலே அமுக்குங்க, இங்கே வந்து லைட் வரும். இது வந்து உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இது வந்து நம்ம லைட்டர் வந்து ஸ்டவ்வுக்கு மட்டும் யூஸ் பண்ணுறதில்ல, ஈவன் கேண்டில் கூட நம்ம இதில் வந்து லைட் பண்ணிக்கலாம். ஒரு பேப்பர் வச்சா கூட லைட் எரியும். ஆனால் சின்ன பிள்ளைங்க கையில் கொடுத்துறாதீங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஆன்லைனில் பாருங்கள், என்ன 200 மேலே 250க்குலாம் இருக்குது. நீங்களும் வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஓகே, பார்த்தீங்களா எவ்வளோ ஈஸியாக வந்து ஆன் ஆயிடுச்சு பார்த்தீங்களா?
பாருங்க, எண்ணெய் காஞ்சிச்சு.
ம்.
இப்போ இந்த சிக்கனை ஃப்ரை பண்ணலாம்.
ஓகே, பார்த்து. ஓ, நாளை ஒன்றாவே பண்ணிடலாம்ல?
ஆமாம்
சூப்பர். ஓகே, இது ஃப்ரை ஆனதுக்கப்புறம் திருப்பி போடலாம்ல?
ஆமாம், கொஞ்சம் ஃப்ரை ஆகணும். இப்போ நம்ம கொஞ்சம் திருப்பி போட்டுக்கலாம் சிக்கனை.
ஓகே. ஓ, பார்த்து கவனமாக செய்யுங்க. ஏன்னா எண்ணெய் தண்ணி தெரிக்கும்ல.
என்ன தெரியும். இப்போ சிக்கன் லெக் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு.
ஓகே, சூப்பராக ஃப்ரை ஆயிடுச்சுல்ல?
இதை வந்து ஆமாம், இந்த பிளேட்ல நம்ம எடுத்து வச்சிடலாம்.
ஓ ஓகே, சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு.
ஆமாம்.
பாருங்க எவ்வளோ சூப்பராக ஃப்ரை ஆயிடுச்சுன்னு பாருங்க. வா, பாருங்க எவ்வளோ சூப்பராக ஃப்ரை ஆயிடுச்சுன்னு பாருங்க. இதில் வந்து எந்த கலரும் அவங்க சேர்க்கலை, அதனால தான் வந்து நான் இதை உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன். வாங்க டேஸ்ட் பண்ணிட்டு சொல்லலாம் எப்படி இருக்குன்னு. என்ன ராகி, சிக்கன் ரெடியா?
Chicken fry ready.
Super super. இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க.
இன்ஸ்டன்டா செஞ்சது.
நான் டேஸ்ட் பண்ணிட்டு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. நீ டேஸ்ட் பண்ணுறியா ராகி?
நீங்க சாப்பிடுங்க, நீங்க சாப்பிட்டு சொல்லுங்க.
சூடாக
சுட சுட இருக்கு.
இங்க பாருங்க அவ்வளோ சூப்பராக வருது பாருங்க. அவ்வளோ வார்த்தையே இல்லை, உண்மையாக சொன்னேன், அவ்வளோ சூப்பராக இருக்கு, நல்ல டேஸ்ட்டாக இருக்கு. பாருங்க, அப்படி உள்ள நல்லா ஜூஸியாக இருக்கு, வெளியில நல்லா மொறு மொறுன்னு இருக்கு. சாப்பிட்றதுனால எனக்கு பேச்சு வர மாட்டேங்குது. கண்டிப்பாக நீங்கள் தான் ட்ரை பண்ணுங்க. இந்த கடையிலையும் கிடைக்குது, நீங்கள் சூப்பர் மார்க்கெட்டில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. சிக்கன்லேயே நிறைய பவுடர்ஸ் வச்சுருக்காங்க, நீங்கள் ட்ரை பண்ணலாம். கண்டிப்பாக குட்டீஸ் நீங்கள் வாங்கி கொடுங்க, உங்களுக்கு பிடிக்கும்.
இது ஒரு டிஃப்ரெண்டா செய்யணுன்றதுக்காக ஒரு இன்ஸ்டன்டா நம்ம செய்வோம் சிக்கன் அப்படின்னு தான் அன்னைக்கு செஞ்சோம்.
ஏன்னா நம்ம வீட்டில் செய்கிறது லேட்டாகும். இல்லைன்னா டக்குன்னு வந்தோமா போட்டோமா செஞ்சோன்னா சாப்பிட்டு போயிட்டே இருக்கலாம். ரொம்ப பசியில் வரோம்னு வைங்களேன், இதை செஞ்சோன்னா குழந்தைங்க பேசாமல் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அதுக்குள்ள மற்ற வேலையை செஞ்சு முடிச்சிடலாம். அதனால தான் இதை இன்னைக்கு உங்களுக்கு நாங்கள் ட்ரை பண்ணோம். என்ன ராகி?
ஓகே, ஆமா.
ம் ம்
அப்புறம் எங்க வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.
Thank you for வாட்சிங். அடுத்த வீடியோ Thank you.
சந்திப்போம்.